காளான் வறுக்க போகிறேன், கிராமத்தில் வறுக்கிற மாதிரி. இந்த பக்கம் காளானை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இங்கே எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை தழை, காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு இப்போ கிளறி விட்டுக்கலாம். பாதி வெந்தாவே போதும் வெங்காயம். இப்போ காளானை நம்ம போட்டுக்கலாம். காளானை உப்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். காளான் போட்டாச்சு. இப்போ கிளறி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த சமயம் கொஞ்சம் உப்பும் இன்னும் கொஞ்சம் பச்சை சீரகமும் போட்டுக்கலாம். போட்டாச்சு. உப்பு கொஞ்சம் பார்த்து அளவாக தான் போட்டுக்கணும், கொஞ்சம் கம்மியாக. இன்னும் கூட நல்லா சுண்டி வரும். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேக வச்சுக்கலாம். இதில் என்ன ஸ்பெஷல்னால் எந்த மசாலாவும் போடாதது தான். இஞ்சி பூண்டு மிளகா பொடி அது இதுன்னு போடாதது தான். கிராமத்தில் இப்படி தான் செய்வாங்க. அவ்வளோதான். நான் மிளகுத்தூள் கூட போடலை. இந்த மிளகா காரத்துலேயே சூப்பராக இருக்கும். இப்போ எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், இது இப்படி எல்லாமே சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா வெறும் சாப்பாட்டு கூட கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இந்த சட்டியில் சாப்பாடு தான் போட்டு பிசைஞ்சு சாப்பிட போகிறேன். சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி எந்த மசாலாவுமே போடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.